அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்குரிய நான்காவது வாரமான ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய நான்காவது வாரம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரியன் சிம்ம ராசியில பயணம் செய்கிறார். செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் இருக்காரு. இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கும் போவார். புதன் பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்துல அமர்கிறாரு. இருபத்தி எட்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. பிறகு கன்னி ராசிக்கு இடம்பெயர்கிறாரு. கும்பத்துல சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் அப்படின்னா கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. இந்த வாரத்துல மற்ற கிரகங்கள்ல எந்த வித மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் விருச்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பட போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது போர்க்குணம் கொண்ட பூமிகாரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தின் நான்காவது வாரமான இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் தொழிலில் பார்க்கும் பொழுது சில வியூகங்களை நீங்கள் வகுக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியூகத்தின் காரணமாக உங்களுடைய தொழிலும் உங்களுடைய வியாபாரம் நன்றாக சிறந்து செழுமையாக வளர ஆரம்பிச்சிடும். ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது.
அதே சமயம் மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தொழிலில் நீங்கள் ரொம்பவும் முன்னேற்றகரமாக நடத்துவீங்க. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருப்பார். செவ்வாய் ஏழு மற்றும் எட்டாவது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுது. ஆடை ஆபரண பிராப்தி உங்களுக்கு உண்டாகப்படலாம். புதன் பகவான் ஒன்பது மற்றும் பத்தாவது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு மக்கள் பேறு உண்டாகக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். பந்தயங்களில் அமோக வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. குரு ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக தள்ளி போன திருமணம் சிறப்பாக நடைபெற அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் அபரிவிர அபரிவிதமான அபரிவிதமான வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் சிறந்து காணப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் குடும்பம் சார்ந்து வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டாலும் அல்லது உங்களுடைய பணியிடம் உத்தியோகம் காரணமாக நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும், வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சில இடை இடைஞ்சல்களை கொடுத்தாலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்களையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பத்து மற்றும் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக நம்பிக்கையுடன் செய்த காரியத்தில் ஏமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க பாருங்க. சனி பகவான் நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கார். இதன் காரணமாக விரோதிகள் விழுந்து போவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வியாபாரம் வெற்றிகரமாகவே நடைபெற கூடுதல் கூடுதலான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ராகுவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. இதன் காரணமாக ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் மனம் அதிக அளவில் ஈடுபடும். கேது பதினொன்றாவது இடத்துல இருக்காரு. இதன் காரணமாக உறவினர்களால் பண செலவு அதிகரிக்கலாம், வழக்குகள் தொல்லையையும் கொடுக்கலாம். அதே மாதிரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் சற்று விழிப்போடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் பற்றிய கவலை சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. அடிக்கடி சின்ன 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 சச்சரவுகள், சஞ்சலங்கள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே எழத்தான் செய்யும். அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரித்து காணப்படலாம். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்களினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதே மாதிரி உறவுகளை பாதுகாக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் விரோதிகளாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சல், பொருள் செலவு, தேவையில்லாத இடைஞ்சல்கள் போன்றவற்றை சமாளிக்கக்கூடிய சமாளிக்கவும் எதிர்கொள்ளவும் தயாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சில சமயங்களில் மேலதிகாரிகள் விரோதம் பாராட்டவும் செய்வாங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கத்தான் செய்யும். தீயவர்கள் நட்பை கைவிடுவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டி வரும். உங்களுக்கு எதிரானவர்களினுடைய பலம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால மனம் சஞ்சலம் அதிகமாகி தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி தாய் தந்தையரினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உதவி கிடைக்க கொஞ்சம் தாமதம் ஆகத்தான் செய்யும். பொது நண்பர்களால் உங்கள் தொழிலுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவும் இருக்கப்படுகிறது. அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாகவே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வீண் அலைச்சலும் பண செலவும் இந்த காலகட்டத்தில் ஏற்படத்தான் செய்யும். வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வெளியூரில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க.
வியாபாரம் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி இதுவரைக்கும் பிடித்திருந்த நோய் தொந்தரவு செய்து வந்திருந்த நிலையில் அது அகல ஆரம்பிச்சிடும். வரவுக்கு மேலே செலவுகள் இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பெருமளவில் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். சிலர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பெண்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி பிரபலமான மனி மனிதர்களினுடைய சந்திப்பு தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யும். தகப்பனார் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.